கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒன்பது வருஷம் ஆகுது மேடம்.
ஒன்பது வருஷத்துல உங்களுக்கு எவ்வளவு பசங்க? மூணு பசங்க.
ஃபர்ஸ்ட் குழந்தை
உனக்கு எட்டு பசங்க, எட்டு குழந்தை. அப்போ அத மட்டும்தான் பண்ணிருக்கீங்க, வேற எதுவும் செய்யல போல இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உள்ள எப்படி லவ் வந்தது?
பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
அது எப்படி பார்த்த உடனே லவ் வரும்?
பார்த்த உடனேனா
ஏதாவது காரணம் வேணும்ல லவ்வுக்கு.
இல்ல, எனக்கு வந்து கலரா இருந்தா பிடிக்கும்.
நான் இப்ப என்னதான் பிரச்சனை உங்க உனக்கு?
அப்ப என் கூட இருந்தது
உன் கூட எல்லாம் இல்ல.
சாட்சி வேணா உடம்புல எங்கெங்க நான் இருக்குன்னு சொல்லவா?
ரெண்டு பேரும் எப்படி ஒட்டி இருந்து போட்டோ எடுத்திருக்காங்க பாருங்க.
போட்டோ எடுக்கல, Selfie தான் எடுத்தாங்க.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன். அந்த கர்மத்துக்கு தானே உன் கையில மாட்டினேன். நான் எப்படி இருந்துக்கணும் தெரியுமா? எப்படி என் வாழ்க்கையை சீரழிச்சதுக்கு நான் உன்னை சாவடிச்சிருக்கணும். நீ வீட்டாண்ட திரியிற பேர் தௌலத்தா இப்படி நிமித்திக்கு நான் அப்பயே உன்னை கொண்டிருக்கணும் நானு.
அதே நாங்கள் மட்டும் ஏமாத்திட்டு போயிட்டா அப்படியே போயிடுறீங்களா? கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்களா அழுந்துன்னு? அது நீங்கள் மட்டும் நாங்கள் ஏமாத்திருப்போம், நாங்கள் வந்து நடுத்தரில் நிற்கணும்ல. நல்லா சுற்றிட்டு இல்லைன்னு சொல்லுவீங்க, நாங்கள் ஏமாத்திருப்போம். ஏன்னா பசங்க வந்து இழுச்சாங்க. ஏன்னா இப்போல்லாம் பொண்ணுக்கு தானே சப்போர்ட்டு.